கன்னிராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாமே இட்டாகக்கூடிய ஒரு சிறப்பான காலமாக ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் ஒரு சில விஷயத்துல நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். இந்த ஆவணி மாதத்தின் கிரக நிலைகள் கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நிலைகளும் கிரக நிலை மாற்றங்களும் என்ன என்ன விஷயம் எல்லாம் நீங்கள் நினைச்ச மாதிரி சாதகமாக நடக்கும், எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்துல தடைகள் ஏற்படும், அதை உடைத்தெறிய நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இப்போ ஆடி மாதம் நிறைவடைஞ்சு ஆவணி மாதம் பிறந்திருக்கு. 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, என்ன விஷயம் நல்லதாக நடக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாக இப்போ நம்ம பார்க்கலாம். கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த ராசியில உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கும். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் உண்டாகியிருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சூரிய பகவானோட இயக்கத்தை வச்சு தான் பொதுவாகவே தமிழ் மாதத்தோட ஆரம்பத்தை நாம் கணிப்போம். அந்த வகையில் தலைமை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இப்போ உயர்நிலை அமைப்போடு சிம்ம ராசியில வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆவணி மாதம். ரொம்பவும் விசேஷமான அமைப்பு இது. குரு மிதுனத்திலையும் சனி மீனத்திலையும் சுக்கிரனும் புதனும் இருக்காங்க கடகத்தில். அதே போல் கன்னியில செவ்வாய் இருக்கிறது ஒரு நல்ல விசேஷமான நிலை. புதனில் குருவும் செவ்வாயும் கடகத்தில் சூரியனும் புதனும் சுக்கிரனும் இருக்கிறது நல்ல அமைப்பு. கும்பத்தில் இருக்கும் ராகு குரு பார்க்கிறது ரொம்பவும் நல்ல மாற்றம் தரும். அந்த வகையில் இந்த ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த கிரகநிலை அமைப்புகளால் என்ன மாதிரியான அமைப்பு வருது அப்படின்னு பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த கிரக நிலைகளை பார்த்தா மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா இந்த ஆவணி மாதம் அமையும். ஆவணி மாதத்துல பெரும்பாலும் பாருங்க, உங்கள் ராசியில செவ்வாய் இருக்கிறாரு. இதனால எல்லா விஷயத்துலையுமே நீங்க கொஞ்சம் அவசர குடுகையா செயல்படுவீங்க. 12ஆம் இடத்துல சூரியன் வலுவிழந்திருக்கிறதும் ராசியில செவ்வாயும் சனி தொடர்பு கொள்வதும் சின்ன சின்ன மன அழுத்தத்தை அவ்வப்போது ஏற்படுத்தும். கவனமா இருங்க. நினைச்சது நடக்கலை அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருக்கும். இந்த அவசர குடுக்கத்தனமா எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தாம நிதானமா செயல்படுத்துனீங்கன்னா நன்மைகளை நீங்க பெற முடியும். ஏன்னா நிறைய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா முன்னெச்சரிக்கையா நீங்க எல்லா விஷயத்திலையும் செயல்படணும்.
10ஆம் இடத்துல குரு இருக்கிறது, 11ஆம் இடத்தில் சுக்கிரன் ராசிநாதன் இருப்பது ரொம்பவுமே நல்ல ஒரு அமைப்பு. வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்படலாம். கணவன் மனைவி சண்டை சச்சரவு வரலாம். விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களை கைவிடும் சூழல் கூட வரலாம். அவங்கக்கிட்டையுமே வார்த்தைகளில் கவனமாக பிரயோகம் செய்யுங்க. உங்களுடைய கஷ்டமான நேரத்தில் நண்பர்கள் பிரிந்து செல்லும் நிலை ஏற்படலாம். சில உண்மை நட்புகள் அடையாளம் காட்டக்கூடிய காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். ஆவணி மாதத்தில் மிகவும் பரபரப்பாக காணப்படுவீங்க. ராசியில செவ்வாய் இருக்கிறது டக்குன்னு முடிவுகளை எடுத்து செலவு செய்கிற மாதிரியான சூழ்நிலையை கொடுக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல மற்றவங்களை மிகவும் கடுமையாக திகட்டும் நிலை வரலாம். அதன் மூலம் மனஸ்தாபங்களும் வரும் சூழல் வரும். கவனமாக இருங்க. இது போன்ற விஷயத்துல கன்னிராசி அன்பர்கள் மிகுந்த கவனமாக செயல்படணும். பெரிய அளவில் இந்த மாதம் உங்களுக்கு கெடுதல் எதுவும் வராது. ஆனால் அடிக்கடி பயணம் மேற்கொள்ளும் சூழல் வரும். அந்த பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பயணத்தின் மூலமாக நன்மை நடக்கும் சூழல் உண்டாகும். வெளிநாடு செல்வதற்கான யோகம் உண்டாகும். வெளிநாடு போய் படிக்கணும், படித்து முடிச்சுட்டு வெளிநாட்டில் வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ முயற்சி செஞ்சால் நன்மைகளை பல மடங்கு நீங்கள் அடைய முடியும். ஒரு சிறப்பான யோகத்தை நீங்கள் இந்த ஆவணி மாதம் பெற முடியும். உயர்கல்வி, வேலை, விசா, வெளிநாட்டில் குடி போகிறதுக்கான யோகம் இருக்குது. பெரும்பாலானவங்களுக்கு வெளி மாநிலம், வெளிநாடு யோகம் உண்டாகும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம். அதற்கான அனுமதிகளும் நல்ல விஷயங்களும் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பெரும்பாலான காலகட்டம் ரொம்பவுமே இந்த கிரகநிலை சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் கிரக நிலைகளை பார்த்தா எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெற்றாலுமே எதிர்பாராத வகையில் சின்ன சின்ன தடை, சின்ன சின்ன குறுக்கீடு வரும். 2025 கன்னிராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், குடும்பம், உடல் ஆரோக்கியம், தொழில், வேலை என்ன மாதிரியான அமைப்பு கொடுக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஆவணி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தா இந்த மாதம் முழுவதுமே கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு மாதம். செலவு எங்கிருந்து வருது அப்படின்னு தெரியாத அளவுக்கு செலவு உண்டாகும். இந்த பெரும்பாலான காலகட்டம் கன்னி ராசிக்கு கிரக நிலைகள் இந்த வருடத்துல சாதகமாக இருந்தாலும் ஆவணி மாதத்துல கொஞ்சம் தடைகளும் வரும், குறுக்கீடுகளும் ஏற்படும். ஆவணி மாதம் முழுவதுமே கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சில கிரகங்கள் சாதகமாகவும் இருக்கு. கூட உங்களோட ராசியிலேயே செவ்வாய் அமர்ந்திருக்கிறது நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. இதனால தான் கலவையான பலன்கள் உண்டாகும். மாத தொடக்கத்துல போதுமான அளவுக்கு வருமானம் இருந்தாலும் கூட திடீர் செலவுகள் அல்லது கடன் வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். உடல் ரீதியான பாதிப்புகள் உண்டாகி பண விரயம் ஏற்படும். யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க, செய்யவும் முடியாது. திட்டமிட்ட காரியத்துல சின்ன சின்ன தடை தாமதம் வரலாம். திடீர் சோதனை வரும். கொடுத்து வாக்க காப்பாற்ற முடியாம போகலாம். துணிவும் தன்னம்பிக்கையும் குறைவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. அலைச்சலும் அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய குறைபாடு திடீர்னு உருவாகலாம்.
கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பெரும்பாலான நாட்கள் குடும்ப உறவுகளில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழல். எதிர்பாராத அளவுக்கு பிரச்சனைகள் வரலாம். உடல் நலத்திலும் பாதிப்பு வரலாம். குறிப்பாக மூத்த சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு அல்லது சொத்து தகராறு உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதம் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனையை கூட நீங்கள் பெரிதாக்காம தவிர்ப்பது நல்லது. உடன்பிறப்பு, வாழ்க்கை துணை அவங்க கிட்டலாம் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டம் இது. ஒரு பக்கம் பண வரவு வழக்கமாக இருந்தாலும் கூட பண வரவை விட கூடுதல் தேவை ஏற்படக்கூடிய விரயம் உண்டாகும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றுவது அவசியமானதாக பார்க்கப்படுது. மாதத்தின் கடைசி வாரத்தில் விரயங்கள் குறைந்து பற்றாக்குறை நீங்கும். சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக முடியும். கன்னிராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் முழுவதுமே தொழில் மற்றும் வேலை வாய்ப்பில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் சின்ன சின்ன தடங்கல்கள் தடை வரலாம். உடல் ரீதியாக கொஞ்சம் பாதிப்புகளும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு இருக்கும். இருந்தாலும் கடின உழைப்பு உங்களுக்கு தேவைப்படும். இந்த மாதம் இரண்டாம் வாரத்துக்கு பிறகு, அதாவது செப்டம்பர் மாதத்திலிருந்து நீங்கள் தொழில் மற்றும் வேலையில் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும். இடமாற்றம், வேலை மாற்றம் அல்லது வேற ஊர் அல்லது வேற நாட்டுக்கு வேலை முயற்சி செய்கிறவங்களுக்கு அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் இருந்து அனுகூலமான பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் திடீர்னு வேலையில் மாற்றம் அல்லது இடமாற்றம் நீங்கள் விரும்பாத வகையில் கூட வரலாம். குறுகிய காலகட்டம் தான் அந்த ஒரு கஷ்டம் இருக்கும். அடுத்து வரக்கூடிய வாரங்களில் வேலை மற்றும் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் பெரிய அளவுக்கு லாபமோ அல்லது வளர்ச்சியோ இருக்காது. ஆனால் ஆவணி மாதத்தின் கடைசி வாரத்தில் உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் முழுவதுமே குடும்பம், நண்பர்கள், சகோதரர்கள் அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போகணும். செலவுகளை குறைக்கணும். முக்கியமாக வீண் விரயங்கள் எப்படியாவது தடுக்க முயற்சி செய்யுங்க. தொழில் மற்றும் வேலையில் அவசரப்பட்டு எந்த விதமான முடிவையும் மாற்றத்தையும் இந்த மாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. செஞ்சால் சில பின்னடைவு வரும். அதனால் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெரிய அளவுக்கு இந்த தொழில் மாற்றம் ஏற்படுத்தலாம். கவனமாக தொழில் விஷயத்தில் கையாளணும். ஆவணி மாதம் கடைசி வாரம் வரைக்கும் பொறுமையாக காத்திருக்கிறது தொழில் ரீதியாக நல்லது. கடைசி வாரத்தில் தொழில் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் வகையில் அமையும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றத்தை நீங்கள் அப்ப அடைய முடியும். இப்போ உங்களுக்கு வாழ்க்கைக்கு சரியாக கரெக்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா, அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் நன்மைகளை பெற முடியும்.
கன்னிராசி அன்பர்கள், உங்கள் ராசி அதிபதி புதன் பகவானின் அருளால் எல்லாவித நன்மைகளும் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் புதன் பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு புதன் பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் புதனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. புதனின் பரிபூர்ண அருளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கன்னி ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும். இது போன்ற அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிற முழுமையான விளக்கத்தையுமே நம்மளோட சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த பதிவும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க எந்த ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.